வணக்கம், Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, முள்ளங்கி கீரையை வச்சு ஒரு சிம்பிளாக ஒரு கூட்டு ஒன்று பண்ண போகிறோம். அதுக்கு இலுப்பச்செடி எண்ணெய் வச்சு சூடு பண்ணிட்டு இருக்கேன். எண்ணெய் காஞ்சி கொடுத்து இப்போ நான் கடுகு போடுறேன். இதுக்கு தேவையான கடுகு போட்டாச்சு, உளுத்தம்பருப்பு போட்டாச்சு, ஜீரகம் போட்டாச்சு. இது மூணு தாளிச்சா இதுக்கு போதும். உளுத்தம்பருப்பு வறுபடணும், ஜீரகம் பொரியணும். நிறைய மெத்தடில் பண்ணலாம். இது ஒன் ஆஃப் the method. இது இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரே ஒரு தக்காளியும் பச்சை மிளகாயும், ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரே ஒரு தக்காளி இதை வச்சுருக்கோம். இதை வதக்கணும். இது வதங்கிறதுக்காக கீரைக்கும் சேர்த்து பருப்பு போட்டுருந்தாச்சு, இந்த உப்பு போட்டுருந்தாச்சு. இப்போ தக்காளி வதங்கணும். தக்காளி வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இதில் நம்ம வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். அந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். அதிகம் காரம் தேவைப்படாததுனால பச்சை மிளகாய் போட்டுக்கோம், பச்சை மிளகாயும் போட்டுக்கோம். கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் இதை சேர்த்து விட்டு இதை நல்லா வதக்கணும். இப்படி வதக்கணும், பச்சை வாசம் போயிடும். இதுக்கு எண்ணெயெல்லாம் துளி போகிறது தான் செலவழிக்கும். இப்போ நம்ம வந்து முள்ளங்கி கீரை, முள்ளங்கி வாங்கும்போது கீரையோடு இருந்தால் வேஸ்ட் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. கட் பண்ணி பூச்சி கீரை, பழுத்த கீரை எல்லாத்தையும் எடுத்துட்டு நல்லா நறுக்கி உப்பு மஞ்சள் பொடியில் போட்டு நல்லா ஊற வச்சு அலசிட்டு இந்த மாரி வதக்கணும். வதக்கும் போது துளியாக சுண்டி போயிடும். இதேமாதிரி பொரியலும் பண்ணலாம். அதுவும் வேறு மெத்தடில் பண்ணலாம். இதுமாரி கூட்டு பண்ணலாம். கொஞ்சம் தளர்த்தியாக பண்ணி அதே சாதத்தில் போட்டு பிசைஞ்சும் சாப்பிட்டுக்கலாம். தொட்டுக்கிறதுக்கு எதுவும் தேவைப்படாது. ஹெல்த்தி டிஷ்ஷு, ரொம்ப நல்ல டிஷ் இது. இந்த மாதிரி வதக்கணும். இப்போ முன்னாடியே உப்பு மஞ்சள் பொடி எல்லாம் போட்டதுனால இன்னொரு இதை போடணுங்கிற அவசியம் இல்லை.
மிளகு வாசனை பிடிக்குங்கிறவா இந்த பச்சை மிளகாய் வத்த மிளகாய் எல்லாம் போடாமல் மிளகு கூட பொடி பண்ணி போட்டுக்கலாம். ஜீரகத்தை தாளிக்காமல் ஜீரகம் மிளகை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு பவுட்ரு பண்ணி இறக்கி வச்சு போட்டு விடலாம். இதுக்கு வந்து நான் அன்றைக்கி பயத்தம்பருப்பு வேக வச்சு பயத்தம்பருப்பில் நல்லா 6 மணி நேரம் ஊற வச்சுட்டு மஞ்சப்பொடி போட்டு நல்லெண்ணெய் விட்டு வேக வச்சு நல்லா குழச்செல்லாம் வேக வச்சு வச்சுட்டுருக்கேன். பாருங்க எவ்வளோ கீரை போட்டால் இப்போ எப்படியா சுண்டி போயிடுது பார்த்தீங்களா, துளி போகிற போயிடும். அது அடுப்பை கொஞ்சம் பெருசாக வச்சுன்னு விடலாம். இந்த ஜலம்லாம் தெளிக்கணுங்கிறதே இல்லை, இந்த தக்காளியில் இருக்கிற ஜலமே வதங்கி வதங்கி இது பண்ணிவிடும். தக்காளி வேண்டாங்கிறவா அப்படியும் பண்ணலாம். தக்காளி போட்டால் ஒரு டேஸ்ட் இருக்கும். இல்லைன்னா புளியை கெட்டியாக கொஞ்சோண்டு ஒரு கொட்டப்பாக்கு அளவுக்கு புளியை கரைச்சி விட்டுட்டு பண்ணலாம். பயத்தம்பருப்பை இந்த மாதிரி நான் நல்லா குழம்பா வேக வச்சு வச்சுருக்கேன். இது வேகட்டும், இது வதங்கி வரட்டும் முள்ளங்கி கீரை. இப்போ நம்மளுடைய கீரை வதங்கிட்டு நான் இதில் பயத்தம்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் இதை எடுத்து போட்டுக்கிறோம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதை வச்சு இன்னும் கூட கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு இது பண்ணிடலாம். குயிக் ரெசிபிங்கிறதுனால இந்த மாதிரி வச்சோம்னா உங்களுக்கு வேலை சட்டுன்னு ஆகிடும். இதுமாரி இந்த வெந்த பருப்போட கீரையை போடுறோம். இந்த மாதிரி போட்டேன்னா கீரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் இந்த மாரி மெத்தட்லேயும் பண்ணி பாருங்கோ. இப்போ நான் இதை வந்து ஒரே ஒரு விசில் விட்டு வேக வைக்க போகிறேன். ஏன்னா கீரையும் வெந்துடுத்து பருப்பும் வெந்துடுத்து.
இது வெந்து வரட்டும், பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய முள்ளங்கி கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சிம்பிள் கூட்டு. பாருங்க, இப்படி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம், தொட்டுண்டு சாப்பிடலாம், என்ன வேணால் பண்ணலாம். இதுக்கெல்லாம் மாவு கரைச்சி கொட்டணுங்கிறதே கிடையாது. நல்லா கட்டி ஆயிடுச்சு. தேங்காய் அங்காய் எதுவும் போடலை, எந்த இன்க்ரீடியன்ஸும் எல்லாமே சிம்பிளாக பண்ணிட்டோம். இதை இப்போ நான் வந்து ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றுறேன். முள்ளங்கியோட கீரை இருந்ததுன்னா வேஸ்ட் பண்ணாமல் இந்தமாரி சமைச்சு சாப்பிடுங்க எல்லோரும். குழம்பு வடை இருந்தால் போடுறவன் போடலாம், அவா சௌரியம். இதேமாதிரி நீங்களும் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.